நடிகர் prakash Raj நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. இந்த கில்லி படத்துல விஜய்க்கு வில்லனா நடிச்சிருப்பார். prakash Raj Modi யை பார்த்து என்ன சொல்றாருன்னா, Modi ஒரு அரக்கன், Modi ஒரு கொடூரன், Modi எல்லாம் இந்திய நாட்டோட பிரதமரா இருக்கிறதுக்கு அருகதையே கிடையாது, இந்த இந்திய நாடே Modi கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்குது அப்படின்னு Modi ய பப்ளிக் பிளேஸ்ல அத்தனை மக்கள் முன்னாடி prakash Raj பயங்கரமா திட்டியிருக்காரு. thirumaavalavan இருக்காருல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர், Prakash Raj ஐ பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஏங்க prakash Raj, Modi க்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கு, Modi இந்திய நாட்டோட பிரதமருங்க, நீங்க Modi ய அரக்கன் கொடூரன் அப்படின்னு இத்தனை மக்கள் முன்னாடி நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? இந்த நியூஸ் மட்டும் Modi யோட ஆதரவாளர்கள் பிஜேபி ஆளுங்க கண்ணுக்கு போய் சிக்குச்சுன்னா உங்களை சாகடிக்காம விட மாட்டாங்க அப்படின்னு பிரகாஷ் ராஜுக்கு thirumaavalavan சொல்றாரு. அப்போ thirumaavalavan இருக்காருல்ல, இந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அண்ணாமலை, நம்ம தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவர், Thirumavalavan ஐ பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஏங்க prakash Raj Modi யை பார்த்து 1-2 வார்த்தை சொல்றாரு, அவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை சொல்றாரு, அதுக்காக நாங்க பிஜேபி ஆளுங்களாம் போய் பிரகாஷ் ராஜை போய் கொன்றுவோமா, இல்ல கொலை மிரட்டல் கொடுத்துருவோமா? thirumaavalavan நீங்க என்ன பேசுறீங்க எங்களுக்கு புரியல. நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர், ஒரு எம்பி, நீங்க போய் இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்க, கொஞ்சமாவது பொறுப்போட பேசுங்க. thirumaavalavan நீங்க எப்படி இந்த வார்த்தையெல்லாம் ஈஸியா பேசுறீங்க? நீங்க யாரு கூட கூட்டணி வச்சிருக்கீங்க? திமுக கட்சியோட. திமுக கட்சி என்னடானா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் 2 மணிக்கு தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்றது, 3 மணிக்கு ஜெயில போடுறது. இப்போ கூட ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. யாருன்னா சவுக்கு சங்கர். அவர் மேல குண்டர் சட்டம் கூட போட்டிருக்கீங்க. கொஞ்சம் கூட ஒரு சம்பந்தமே இல்லாம குண்டர் சட்டம் பண்ற அளவுக்கு அந்த ஆள் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு அண்ணாமலையே பேசியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது.